வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகளுடன் இணைந்திருக்கும் நான் சங்கவி நாகராஜா. விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
விருப்பு வாக்குகளை எண்ணுவதற்கு தயாராக இருக்குமாறு தேர்தல் அதிகாரிகளுக்கு அறிவிப்பு. இறுதிக்கட்டத்தில் உள்ள தபால் வாக்குச்சீட்டு விநியோகம். வவுனியாவில் ஏட்டிற்கு போட்டியாக பலத்தை காட்டிய அரசியல்வாதிகள், ரணிலுக்கு பெருகும் ஆதரவு. கருப்பு பட்டி அணிந்து போராட்டத்தில் குதித்த அம்பாறை மாவட்ட வேலையற்ற பட்டதாரிகள். டெங்கு அபாய வலயங்களாக 29 வைத்திய அதிகாரிகள் பிரிவுகள் நாளை முதல் விசேட வேலை திட்டம். லிட்ரோ எரிவாயு விலை திருத்தம் தொடர்பில் வெளியான அறிவிப்பு. இலங்கை உட்பட வெளிநாட்டவர்களுக்கு பொது மன்னிப்பு காலத்தை அறிவித்தது ஐக்கிய அரபு ராச்சியம். பொதுத்துறை சேவைகளின் போது கட்டாயமாக்கப்பட்டுள்ள அடையாள எண். பெட்ரோலுடன் கலக்கப்படும் மண்ணெண்ணெய். இலங்கை எரிபொருள் நிலையத்தில் பாரிய மோசடி. தன்னைத்தானே துப்பாக்கியால் சுட்டு உயிர் மாய்த்த இராணுவ சிப்பாய்.
ஜனாதிபதி தேர்தலின் பின்னர் இரண்டாவது விருப்ப தேர்வை எண்ணுவதற்கு தயாராகுமாறு நாடளாவிய ரீதியில் உள்ள அனைத்து தேர்தல் அதிகாரிகளுக்கும் தேர்தல் ஆணைக்குழு அறிவித்துள்ளது.
நாடளாவிய ரீதியில் ஒவ்வொரு மாவட்டத்திலும் அமைக்கப்பட்டுள்ள வாக்கு எண்ணும் நிலையங்களில் ஜனாதிபதி தேர்தலின் வாக்குகளை எண்ணுவதற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. முதல் வாக்கு எண்ணிக்கைக்கு பிறகு எந்த வேட்பாளரும் 50% வாக்குகளை பெறாவிட்டால் இரண்டாவது விருப்ப தேர்வை எண்ண வேண்டும். எனவே அதற்கு தயாராக இருக்குமாறு அதிகாரிகளுக்கு தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. இதனால் ஒவ்வொரு வாக்கு எண்ணும் நிலையத்திற்கும் அனுப்பப்படும் வாக்குகளின் எண்ணிக்கைக்கு ஏற்ப இரண்டாவது விருப்ப தேர்வை எண்ணுவதற்கு 4 அல்லது 5 அல்லது அதற்கு மேற்பட்ட அலுவலர்களை தயார் நிலையில் வைத்திருக்க தேர்தல் நடத்தும் அலுவலர்கள் ஏற்பாடு செய்துள்ளனர். இதேவேளை ஜனாதிபதி தேர்தலின் போது 15,000 சிவில் பாதுகாப்பு திணைக்கள அதிகாரிகளை 3 நாட்கள் கடமையில் ஈடுபடுத்துமாறு தேர்தல்கள் ஆணைக்குழு சிவில் பாதுகாப்பு திணைக்களத்திற்கு அறிவித்துள்ளது. தேர்தல் ஆணைய தலைவர் RMAL ரத்நாயக்கவிடம் வினவிய போது இரண்டாவது விருப்பத்தை எண்ண வேண்டும் என்றால் இறுதி தேர்தல் முடிவு வெளியாகும் நேரத்தை குறிப்பிட முடியாது என்று தெரிவித்துள்ளார்.
2024 ஜனாதிபதி தேர்தலுக்கான தபால் மூல வாக்குகள் விநியோகம் 95% நிறைவடைந்துள்ளதாக தபால் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
இராணுவ தளங்களுக்கு விநியோகிக்கப்பட வேண்டிய தபால் மூல வாக்குச்சீட்டுகளில் ஒரு பகுதி மாத்திரமே எஞ்சியுள்ளதாக சிரேஷ்ட பிரதி தபால் மா அதிபர் ராஜித ரணசிங்க குறிப்பிட்டுள்ளார். தபால் மூல வாக்குகள் நாளை விநியோகிக்கப்படும் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். 7,12,318 அரச ஊழியர்கள் 2024 ஆண்டுக்கான தபால் மூல வாக்களிப்பை குறிக்க தகுதி பெற்றுள்ளனர். 2024 ஆண்டு ஜனாதிபதி தேர்தலுக்கான தபால் மூல வாக்களிப்பு எதிர்வரும் 4, 5 மற்றும் 6ஆம் திகதிகளில் நடைபெறவுள்ளது.
ஜனாதிபதி வேட்பாளரும் தற்போதைய ஜனாதிபதியுமான ரணில் விக்ரமசிங்கவின் பிரச்சார கூட்டம் வவுனியாவில் இடம்பெற்று வரும் நிலையில் அவருக்கு ஆதரவு தெரிவித்து ஏட்டிக்கு போட்டியாக இரண்டு பேரணிகள் இடம்பெற்றிருந்தது.
அந்த வகையில் குருமன்காட்டிலிருந்து ராஜாங்க அமைச்சர் கே கே மஸ்தானின் ஆதரவாளர்கள் பேரணியாக ஜனாதிபதியின் பிரச்சார கூட்டம் இடம்பெறும் வைரவ புளியங்குளம் மைதானத்தை சென்றடைந்திருந்தனர். சமநேரத்தில் வவுனியா குடியிருப்பு சித்தி விநாயகர் ஆலய பகுதியிலிருந்து பாராளுமன்ற உறுப்பினர் கு திலீபனின் ஆதரவாளர்கள் பிரச்சார கூட்டம் இடம்பெறும் வைரவ புளியங்குளம் மைதானத்தை நோக்கி பேரணியாக சென்றடைந்திருந்தனர். இரு பேரணியிலும் சுமார் 5000க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டிருந்தனர். குறித்த பேரணியால் நகர பகுதிகளில் கடும் வாகன நெரிசலும் ஏற்பட்டிருந்தது.
அம்பாறை மாவட்ட வேலையற்ற பட்டதாரிகள் வேலைவாய்ப்பு கோரி கருப்பு பட்டி அணிந்து கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றினை இன்று முன்னெடுத்திருந்தனர்.
குறித்த போராட்டமானது அம்பாறை மாவட்டம் காரைதீவு சந்திக்கு அருகாமையில் ஆரம்பமானதுடன் கருப்பு பட்டி அணிந்து பல்வேறு சுலோகங்களை ஏந்தி பட்டதாரிகள் கொளுத்தும் வெயிலில் கவனஈர்ப்பு போராட்டத்தை அமைதியாக முன்னெடுத்தனர். இதுவரை வேலைவாய்ப்பு தொடர்பில் எந்தவொரு தகவலும் கிடைக்கவில்லை எனவும் உடனடியாக ஜனாதிபதி வேட்பாளர்கள் என கூறிக்கொள்வோர் வெளிப்படையாக பட்டதாரிகளின் நிலைமை குறித்து தகவல்களை வெளியிட நடவடிக்கை மேற்கொள்ளப்பட வேண்டும் என கவனஈர்ப்பு போராட்டத்தை மேற்கொண்டவர்கள் ஊடகங்களிடம் தெரிவித்தனர். இதன்போது அழிக்காதே அழிக்காதே எதிர்காலத்தினை அழிக்காதே, பட்டதாரிகள் வீதிகளில் நின்றால் நாடு முன்னேறுவது எப்படி, பட்டதாரிகள் எப்போதும் வீதிக்கு வருவது ஏனென்ற பதாகைகளை ஏந்தியவாறு தமது தொழில் உரிமையினை வலியுறுத்தும் வகையிலான பல்வேறு கோஷங்களையும் எழுப்பி உரிய தரப்பினர் தீர்வினை பெற்றுத்தருமாறு கோரிக்கை விடுத்தனர். இதேவேளை குறித்த போராட்டத்திற்கு போலீசார் பாதுகாப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
டெங்கு அபாய வலயங்களாக 29 வைத்திய அதிகாரி பிரிவுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது.
கொழும்பு, கம்பஹா, களுத்துறை, இரத்தினபுரி மற்றும் கண்டி ஆகிய மாவட்டங்களில் 29 சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவுகள் டெங்கு அபாய வலயங்களாக அடையாளம் காணப்பட்டுள்ளதாக அதன் சமூக வைத்திய நிபுணர் லஹிரு கொடித்துவக்கு தெரிவித்துள்ளார். இதன்படி நாளை முதல் எதிர்வரும் 4ஆம் திகதி வரை 3 நாட்களுக்கு அந்த வைத்திய அதிகாரி பிரிவுகளில் விசேட நுளம்பு ஒழிப்பு வேலை திட்டங்களை நடைமுறைப்படுத்த தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் நாட்டில் பதிவாகியுள்ள டெங்கு நோயாளர்களது எண்ணிக்கை 36,552 ஆகவும் அதில் 15,120 டெங்கு நோயாளர்கள் மேல் மாகாணத்தில் பதிவாகியுள்ளனர். இதனால் பொதுமக்கள் அனைவரும் தங்களது சுற்றுச்சூழலை சுத்தமாகவும் பாதுகாப்பாகவும் வைத்திருக்குமாறு தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு மேலும் தெரிவித்துள்ளது.
செப்டம்பர் மாதத்திற்கான உள்நாட்டு எரிவாயுவின் விலையில் திருத்தம் மேற்கொள்ளப்பட மாட்டாது என லிட்ரோ எரிவாயு நிறுவனம் தெரிவித்துள்ளது.
குறித்த விடயத்தினை லிட்டோ எரிவாயு நிறுவன தலைவர் முதித பீரிஸ் தெரிவித்துள்ளார். முன்னதாக கடந்த ஜூலை மாதம் சமையல் எரிவாயுவின் விலைகள் குறைக்கப்பட்டிருந்தன. இந்நிலையில் 12.5 கிலோகிராம் சமையல் எரிவாயுவின் விலை 3690 ரூபாவிற்கும், 5 கிலோகிராம் சமையல் எரிவாயு 1482 ரூபாவிற்கும், 2.3 கிலோகிராம் சமையல் எரிவாயு 694 ரூபாவிற்கும் விற்பனை செய்யப்படும்.
தமது நாட்டில் சட்டவிரோதமாக தங்கியுள்ள இலங்கை உள்ளிட்ட வெளிநாடுகளைச் சேர்ந்தவர்கள் அபராதமின்றி வெளியேறுவதற்கு அனுமதிக்கும் பொது மன்னிப்பு காலத்தை ஐக்கிய அரபு ராச்சியம் அறிவித்துள்ளது.
இந்த பொது மன்னிப்பு காலம் இன்று முதல் எதிர்வரும் அக்டோபர் மாதம் 31ஆம் தேதி வரை 2 மாதங்கள் அமலில் இருக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த பொது மன்னிப்பு காலத்தில் நாட்டை விட்டு வெளியேறும் நபர்கள் அபராதம், வெளியேறல் கட்டணம் அல்லது நுழைவு தடைகளுக்கு உட்படுத்தப்பட மாட்டார்கள் என அறிவிக்கப்பட்டுள்ளது. சுற்றுலா விசா மற்றும் காலாவதியான வதிவிட விசாக்களுடன் தங்கியுள்ளவர்கள் இந்த பொது மன்னிப்புக்காக விண்ணப்பிக்க முடியும் என ஐக்கிய அரபு ராச்சிய அரசாங்கம் தெரிவித்துள்ளது.
பொதுத்துறையின் செயல்திறன் மற்றும் தரத்தை மேம்படுத்துவதற்காக பொதுமக்கள் அரசு சேவைகளை அணுகும் போது தேசிய அடையாள அட்டை எண், கடவுச்சீட்டு எண் அல்லது நிறுவன பதிவு எண் ஆகிய 3 முக்கிய அடையாள எண்களில் ஏதேனும் ஒன்றை கட்டாயமாக சேர்ப்பது குறித்து அரசு நிறுவனங்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
அமைச்சின் செயலாளர்கள், மாகாண சபைகளின் பிரதம செயலாளர்கள், அரச கூட்டுத்தாபனங்கள், அரச வங்கிகள், அரச பல்கலைக்கழகங்கள், அரச உயர்கல்வி நிறுவனங்கள் மற்றும் அரச நிறுவனங்களின் தலைவர்கள் ஆகியோருக்கு நிதியமைச்சின் செயலாளர் மஹிந்த சிறிவர்தனவினால் சுற்றறிக்கை மூலம் இந்த உத்தரவு வழங்கப்பட்டுள்ளது. குடிமக்கள் பொதுச்சேவைகளை அணுகும்போது அரசாங்க தகவல் தொழில்நுட்ப அமைப்புகளில் குறித்த 3 எண்களில் ஏதேனும் ஒன்றை சேர்ப்பது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது என்று சுற்றறிக்கை வலியுறுத்தியுள்ளது. நிதியமைச்சர் என்ற வகையில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் சமர்ப்பிக்கப்பட்ட யோசனைக்கு ஆகஸ்ட் 5ஆம் தேதி அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியதைத் தொடர்ந்து இலக்கு அடிப்படையிலான தரவுத்தள அமைப்புகளை அமைப்பதற்கான தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது.
கெட்பெட்டி பல்வேறு சேவைகள் கூட்டுறவு சங்கத்தின் கட்டுப்பாட்டில் உள்ள எரிபொருள் நிரப்பு நிலையத்தின் பெட்ரோல் விநியோக தாங்கி 3 நாட்களுக்கு சீல் வைக்கப்பட்டுள்ளது.
பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் வடமேற்கு மாகாண அலுவலகத்தினால் இன்று சீல் வைக்கப்பட்டு சோதனைக்காக எரிபொருள் மாதிரியும் எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. பெட்ரோலுடன் மண்ணெண்ணெய் கலக்கப்படுவதாக தொடர்ச்சியாக முறைப்பாடுகள் முன்வைக்கப்பட்டமையினால் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் வடமேற்கு மாகாண செயற்பாட்டு முகாமையாளர் SP Ratnayake தெரிவித்துள்ளார்.
கிளிநொச்சி மாவட்ட வைத்தியசாலையில் ஓவகை குருதி தட்டுப்பாடு நிலவுவதாக மாவட்ட வைத்தியசாலையின் இரத்த வங்கி தெரிவித்துள்ளது. மாவட்ட வைத்தியசாலையின் இரத்த வங்கியில் O+ மற்றும் O- இரத்த வகைகளுக்கு தட்டுப்பாடு காணப்படுகிறது. எனவே குருதி கொடை வழங்கும் அன்பர்கள் மாவட்ட வைத்தியசாலையின் இரத்த வங்கியுடன் தொடர்பு கொண்டு தினமும் காலை 9 மணி தொடக்கம் பிற்பகல் 4 மணி வரை இரத்த தானம் செய்ய முடியும் எனவும் தெரிவித்துள்ளனர். ஆகவே மேற்படி அவசர அவசிய நிலைமையினை கருத்தில் கொண்டு குருதி கொடை அளிக்குமாறு பொதுமக்களிடம் கிளிநொச்சி மாவட்ட இரத்த வங்கி கோரியுள்ளது. உலக அல்சைமர் மாதத்தின் தொடக்கத்தை குறிக்கும் வகையில் கொழும்பு தாமரை கோபுரம் இன்று 1ஆம் திகதி சிவப்பு நிறத்தில் ஒளிரும் என அதன் முகாமைத்துவ நிறுவனம் தெரிவித்துள்ளது. டிமென்ஷியா நோயாக கருதப்படும் அல்சைமர் நோயின் மீது உலக மக்களின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் செப்டம்பர் மாதத்தை அல்சைமர் மாதமாக அறிவிக்க ஐக்கிய நாடுகள் சபை முடிவு செய்துள்ளது. அல்சைமர் நோய் அறிகுறிகள் தொடர்பில் கவனம் செலுத்த உலக சுகாதார ஸ்தாபனம் நடவடிக்கை எடுத்துள்ளது. இதன்படி நோய் மிகவும் தீவிரமடையும் முன் அறிகுறிகள் தோன்றியவுடன் மருத்துவ சிகிச்சை பெறுவது அவசியம் எனவும் கூறப்பட்டுள்ளது. டிமென்சியா நோயானது நினைவாற்றல், சிந்தனை மற்றும் நடத்தை ஆகியவற்றை பாதிக்கிறது என உலக சுகாதார அமைப்பு தெரிவித்துள்ளது.
பத்திரமுள்ள அக்குரேகொட ராணுவ தலைமையகத்தில் கடமையாற்றும் ராணுவ சிப்பாய் ஒருவர் விபரீத முடிவெடுத்து உயிரை மாய்த்துக் கொண்டுள்ளதாக தலங்கமை போலீசார் தெரிவித்துள்ளனர். மீரிகம பிரதேசத்தைச் சேர்ந்த 34 வயதுடைய ராணுவ சிப்பாய் ஒருவரை உயிரிழந்துள்ளார். இவர் ராணுவ தலைமையகத்தில் கடமையில் ஈடுபட்டிருந்த போதே உயிரிழந்துள்ளார். தனது உத்தியோகபூர்வ துப்பாக்கியால் தன்னை தானே சுட்டு உயிரை மாய்த்துக் கொண்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலதிக விசாரணைகளை தலங்கமை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். சர்வதேச சந்தையில் மசகு எண்ணெயின் விலை இன்றைய தினம் சற்று வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது. உலக சந்தையில் WTI ரக மசகு எண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை 73.55 அமெரிக்க டாலராக வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது. அத்துடன் பிராண்ட் ரக மசகு எண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை 76.93 அமெரிக்க டாலராக வீழ்ச்சியடைந்துள்ளது. இதேவேளை உலக சந்தையில் இயற்கை எரிவாயுவின் விலை இன்றைய தினம் 2.12 அமெரிக்க டாலராக வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது. மெஸ்கெலியா மவுசாக்கிளை இலக்கம் தோட்டத்தில் கம்பியில் சிக்கி தப்பிக்க முடியாமல் பல மணி நேரம் தவித்து வந்த சிறுத்தையொன்று உயிரிழந்த நிலையில் மீட்கப்பட்டதாக நல்லதண்ணி வனவிலங்கு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மரக்கறி தோட்டத்திலிருந்து மிருகங்களிடமிருந்து விளைச்சலை பாதுகாக்கும் நோக்கில் போடப்பட்டிருந்த கம்பி வலையிலேயே இச்சிறுத்தை புலி சிக்கியுள்ளது. மேற்படி சிறுத்தை புலி சிக்கியிருப்பதை அறிந்த அப்பகுதியினர் அது தொடர்பில் இன்று காலை தகவல் வழங்கியுள்ளனர். இதனை அடுத்து போலீசார், வனவிலங்கு அதிகாரிகள் ஆகியோர் சம்பவ இடத்திற்கு விரைந்தனர். உயிரிழந்த சிறுத்தையை அட்டன் நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த உள்ளதாகவும் பின்னர் நீதவானின் உத்தரவின் பேரில் சடலம் பிரேத பரிசோதனைக்காக ரந்தனிகல வனவிலங்கு கால்நடை வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட உள்ளதாகவும் நல்லதண்ணி வனவிலங்கு அதிகாரிகள் தெரிவித்தனர். எனினும் கம்பி வேலையை போட்ட சந்தேக நபரை கைது செய்வதற்கான நடவடிக்கைகளை மஸ்கெலியா போலீசார், நல்லதண்ணி வனவிலங்கு அதிகாரிகள் மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.